வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள்.
திருக்குறளால் புகழ் மணக்கும் நெட்டுக்குப்பம் மாநகராட்சி நடுநிலைப்பள்ளி மாணவ மாணவியர்களுக்கு திருக்குறள் புத்தகம் வழங்கினார் ஆர் சச்சிதானந்தம். சென்னை திருவொற்றியூர் அடுத்து எண்ணூர் நெட்டுக்குப்பம் பகுதியில் செயல்பட்டு வரும் சென்னை மாநகராட்சி நடுநிலைப் பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு முதல் எட்டாம் வகுப்பு வரை சுமார் நூத்தி அறுபது மாணவ மாணவியர்கள் படித்து வருகின்றார்கள். இவர்களில் மூன்றாம் வகுப்பு படித்து வரும் பிரதீக்ஷா என்ற மாணவி திருக்குறள் ஒப்புவித்தல் போட்டியில் மாவட்ட அளவில் தேர்ந்தெடுக்கப்பட்டு பரிசு பெற்றுள்ளார். இதனைத் தொடர்ந்து அப்பள்ளியில் படிக்கும் ஒவ்வொரு மாணவ மாணவியர்களும் திருக்குறளை நாள்தோறும் படித்து ஒப்புவித்து வருகின்றார்கள். இதில் ஒரு குறளுக்கு ஒரு சாக்லேட் என அவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக மாணவ மாணவியர்கள் நாள்தோறும் ஒப்புவிக்கும் குறளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப சாக்லேட்டுகளை பரிசுகளாக வழங்கி அவர்களை ஊக்கப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் அப்பள்ளியின் தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட ஆசிரியர்கள். இத்தகவலை அறிந்த அப்பள்ளியின் முன்னாள் மாணவரும் அப்பகுதியின் கிராம தலைவர் மற்றும் அதிமுக திருவொற்றியூர் மேற்கு பகுதி பொருளாளர் ஆர் சச்சிதானந்தம் பள்ளியில் மாணவ மாணவியர்களுக்கு திருக்குறளை அதிக அளவில் மனப்பாடம் செய்து ஒப்புவிக்க ஊக்கப்படுத்தும் விதமாக இன்று எட்டு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பள்ளியின் தலைமை ஆசிரியர் மற்றும் ஆசிரியர்கள் முன்னிலையில் பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் அனைத்து மாணவ மாணவியர்களுக்கும் திருக்குறள் புத்தகம், லாங் சைஸ் நோட்புக் ஒன்று மற்றும் பேனா வழங்கினார். பள்ளியின் தலைமை ஆசிரியர் பேசியபோது, பள்ளியில் புதிய கட்டிடம் கட்டுவதற்கான பணிகள் நடைபெற்று வருவதால் மெட்டல் சீட்டில் வகுப்பறைகள் செயல்பட்டு வருவதால் வகுப்பறைக்குள் வெப்பம் அதிகமாக இருப்பதை தணிக்கும் விதமாக பேனர்கள் பலவற்றை வழங்கி கூரையில் பேனரை ஒட்டி வெப்பத்தை குறைக்க உதவி செய்த ஆர் சச்சிதானந்தத்திற்கு நன்றி கூறினார். மேலும் பள்ளியில் நடைபெறும் பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு பரிசுகளும் பண உதவியும் செய்து வருவதற்கு நன்றியும் தெரிவித்தார். இதனையடுத்து பேசிய ஆர் சச்சிதானந்தம், இப்பள்ளி மாணவ மாணவியர்கள் நல்ல முறையில் செயல்பட்டு வருவதை அறிந்து அவர்களால் இந்த பகுதி மேலும் மேலும் பெருமையடைய வாழ்த்துக்கள் தெரிவித்தார். தொடர்ந்து பள்ளியின் மூன்றாம் வகுப்பு மாணவி பிரதீக்ஷா திருக்குறளை நடன அசைவுகளுடன் ஒப்புவித்தார். அதனைத் தொடர்ந்து மாணவி பிரதீக்ஷாவிற்கு ரூபாய் ஐநூறு பரிசாக வழங்கியது குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்ச்சியில் மா ரா Sukumaran, J Karunananda, G Gunasekaran, R Chinnathurai, cable T V E Kumar, R Selvakumar, K Thirunavukkarasu, L Madanagopal, S Mahesh, S Ashwinkumar மற்றும் டி ராம்குமார் உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்டார்கள்.
ஒன்று. அகர முகர எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனாலாய வைநன்கொள் வாலறிவன் நற்றார் தொழார் எனில் மலர்மிசை ஏங்கினார் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் வேண்டுதல் வேண்டாமை இலவனடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. இருள் சேர் இருவினை சேரா இறைவன் பொருள் சே புகழ் புரிந்தா மாட்டு பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தி ஒழுக்க நெறி நின்றா நீடு வாழா தனக்கு வமை இல்லாதா தாழ் சேர்ந்தா கல்லா மனக்கவலை மாற்றல்லரிது அறவாளி அந்தன தாழ் சேர்ந்தா கல்லா பிறவாளி நீந்தல் அரிது கோழி பொறி குணவிலவே என் குணத்தான் தாளை வணங்கா தலை பிறவின் பெருங்கடல் நீந்துவர் நீந்தா இறைவனடி சேராதா வான் சிறப்பு. அதிகாரம் இரண்டு. வானின்று உலகம் வழங்கி வருதலாம் தானுமிதம் என்று உணர பாற்று. துப்பாக்கு துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூவும் மலை விண்ணின்று பொய்த்தி விரிநீர் உலகத்தை உள்ளின்று உணர்ச்சும் பசி. ஏரி நூலா உழவர் புயல் என்னும் வாரி வழக்குன்றிக்கால் எடுப்பதுவும் கெட்டார்க்கு சார்வாய் மச்சாங்கே எடுப்பதுவும் எல்லாம் மலை விசும்பி துணிவீதி அல்லா மச்சாங்கே பசும்பு தலை காண்பது அரிது நடுக்கடலும் தண்ணீரை கொன்றும் கடிந்தெழுந்தி தான் அல்காது ஆகிவிடி சிறப்போடு பூசணை செல்லாது வானம் மறக்குமே வானோர்க்கும் மீண்டு தானும் தவம் இரண்டும் தங்கா வீணகம் வானம் அலங்காது எனி நீரின்று அமையாது உலகில் யார் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. நீத்தார் பெருமை. அதிகாரம் மூன்று. ஒழுக்கத்தில் நீத்தார் பெருமை விழுபத்து வேண்டும் பணுவ துணிவு துறந்தார் பெருமை துணைக்கூறின் வையத்து இறந்தாரை எண்ணி கொண்டற்று இருமை வகை தெரிந்து நீண்ட பூண்டா பெருமை விளங்கி சூழகு குணமென்றும் தோட்டியா ஓரெய்தும் காப்பா மரமென்றும் மறைப்பித்து ஓர்வித்து ஐந்தவித்து அநாசன் அகல் சிமல கோமா இந்திரனே சாரும் கரி செய்கரிய செய்வ பெரிய சிறிய செய்கரிய செய்கலாகல சுவை ஒளி ஊறு ஓசை நாசம் ஐந்து வகை தெரிவ கத்தே உலகு நிறைமொழி மாந்த பெருமை நிலத்து மறைமொழி கடுவின் குணமே குணமென்றும் குன்றேவி நின்றார் வெகுள் கணமேயும் காத்தல் அரிது அந்தன என்போரவோ மற்ற எவ்வருக்கு சந்தன்மை பூண்டொழுகலாம் அறவழி உருட்ட. அதிகாரம் நான்கு. சிறப்பீனும் செபமையினும் அறத்தீனுங்கு ஆக்கவும் எவனோ உயிர்க்கு அறத்தீனுங்கு ஆக்கவும் இல்லை அதனை மத்து உங்கில்லை கே ஒல்லும் வகைய அறவினை ஒவ்வொரு செல்லும் வாய் எல்லாம் செய் மனத்துக்கண் மாசில ஆத அனைத்தார ஆகுல நிரப்பிற அழுக்காது அவாவெகுளி இன்னாச்சொல் நான்கு இழுக்கம் இயந்தது அறம் அன்று அறிவா இன்னாதே அறம் செய்க மற்றது ஒன்றும் கால் கொன்றார் வீணால் படாமல் நன்று ஆட்சி அத்து ஒருவன் வாழ்நாள் வழியடைக்கும் அறத்தான் வருவதே இன்பம் மற்றெல்லாம் புறத்து புகழும் இல்லை சுயபாலதோடும் அரணே ஒருவருக்கு உயபாலதோடும் வழி இல் வாழ்க்கை அதிகாரம் ஐந்து இல்வாழ்வா என்ப எம்முடைய மூவர்க்கும் நல்லாட்சி நின்ற துணை துறந்தார்க்கும் துப்பாதவர்க்கும் இறந்தார்க்கும் இல்வாழ்வா என்பார் சொல் தென்புலத்தார் தெய்வம் விருந்தோர்கள் தான் என்று ஐம்புலத்து ஆறு ஓம்பல் தலை வலியன்றி பாக்கும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை வலியஞ்சல் என்றாலும் இல் அன்பும் மரணும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது அறத்தாட்சி இல்வாழ்க்கை ஆட்சி புறத்தாட்சி போய் பெறுவது எவன் எமினா இல்வாழ்க்கை வாழ்பவன் என்பார் உயர்வாழும் எல்லாம் தன் ஆட்சி நொலுக்கி அறநிலுக்க இல்வாழ்க்கை நோக்காரி நோன்மை உடைத்து அரணெனப்பட்டதே இல்வாழ்க்கை அது பிறன் பழிப்பது இல்லாயின் அன்று வையத்து வாழ்வாங்கும் வாழ்பவன் வாழ்வதையும் தெய்வத்து வாழ்க்கப்படும் வாழ்க்கை துணை நலம் அதிகாரம் ஆறு மனைத்திக்க மானுடையவன் அகித்த கொண்ட மலத்தக்கால் வாழ்க்கை துணை மனைமாட்சி இல்லார்க்கண் இல்லாயின் அனைமாட்சிக்கு ஆயினும் இல் இல்லது இல்லவர் மண்பானார் உள்ளது என் இல்லவர் மணகர் பெண்ணின் பெருந்தக்க யாகுல கற்பென்னும் தீன்மை உண்டாக பெரும் தெய்வம் தொழா தொழுன தொழுந்தேன் பெயர பெய்யுமன் தற்காத்து தற்கொண்டா பேணி வகை சான்ற சொற்காத்து சோவிய பெண் சிறை காக்கும் காப்பவன் செய்யுமன் நேர காக்கும் காப்பே தலை பெற்றான் பெருவ பெரி பெருஞ்சிறப்பும் புத்தேளி வாழும் உலகு.
அதிகாரம் இரண்டு. வானின்று உலகம் வழங்கி வருதலால் தானுமிடம் என்று உணரா பாச்சு. துப்பாக்கி துப்பாய துப்பாக்கி துப்பாக்கு துப்பாய தூமலை விண்ணின்று பொய்ப்பி விரணி விண்ணுலகத்து உள்ளின்று உடைக்கும் பசி ஏழின் உலா உழவர் புயலென்னும் வாய்வல் குன்றுக்கள் கெடுப்பதும் கெட்டாக்கு சார்வாய் மச்சாங்க கெடுப்பதும் எல்லாம் மலை விசும்பில் திருவிழி அல்லால் மச்சாங்க பசும்புல் தலை காண்பது அரிது நெடுக்கடலும் தன்னிமை கொன்று தடுத்து எள்ளி தான் அழகாக ஆகிவிடி சிறப்போட பூசணை செல்லாது வான பழக்கமே வானோக்கும் மீண்டு தானம் தவம் இரண்டும் தங்காவின் அழகம் வான வழங்காது என் நீரின்று அமையாது உலகனி யார் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. ஆறாம் எட்டு. அன்பிற்கு உண்டோ அடைக்கும் தார் ஆர்வலர் புன்கண்ணி பூசல் தரும். அன்பிலா எல்லாம் தமக்குரிய அன்புடைய என்போம் உரிய பிறர்க்கு. அன்பிற்கு உண்டு அடைக்கும் தா ஆர்வ புன்குன் புன்கண்ணி பூசல் தரும். அன்பிலா எல்லாம் தமக்குரிய அன்புடைய என்போம் உரிய பிறர். அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆர்வி என்போடு இயைந்த தொடர்பு. அன்பினும் ஆர்வமுடைமை அது இனும் நண்பென்னும் நாடா சிறப்பு. அன்- அன்பிற்கு அன்பு சார்பு என்பறிய மனத்திற்கு அ- அஃதே துணை.